அத்தை சார் உன்னை பாரு, உன்னை
ஹாய் வியூவர்ஸ், நீங்கள் என்ன பார்க்குறது டி நகரில் ரோட் சைடில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் மூலயமா தான் இன்றைக்கி நம்ம ஃபுட் ரிவ்யூ, ஃபுட் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது ஜாய் ஆலுக்காஸ் பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டு. இங்கே எப்போவுமே க்ரௌடட் ஜாஸ்தியாகவே இருக்கும். நிறைய வாட்டி நான் போயிட்டு எடுக்க முடியாமல் ரிட்டர்ன் வந்திருக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஏர்லியராக போயிட்டேன். எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் ஜாய் ஆலுக்காஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்டில் இருக்கிற ரவி என்ற ரவி அண்ணா கடை தான் இது.
பார்த்து பார்த்து சார், பொறுமையா ஆர்வத்தை ரொம்ப கீழே விழுது.
இங்கே வந்து அன்லிமிட்டெட் ஃபுட்டு சிக்ஸ்டி ருபீஸு.
வா தல, நீ போடுற பரோட்டால சாரு ரிவர்ஸ்ல கீழே.
உங்களுக்கு அடிஷ்னலாக தேவைன்னா முட்டை, ஃபிஷ் எல்லாம் இருக்கும். காலையில் வந்துட்டு தோசை, பரோட்டா, இட்லி எல்லாம் இருக்கும். இப்போவும் பரோட்டா, முட்டை, ஆம்லெட் எல்லாம் கூட இருக்கும் லஞ்சோட.
தயிர் வாங்கிட்டு வந்துட்டியா?
ஒரு லஞ்ச் வந்துட்டு லஞ்ச் வந்து என்ன செஞ்சீங்கன்னா சாதம், பொரியல், ரசம், சாம்பார், மீன் குழம்பு, அப்பளம், ப்ளஸ் முட்டை மசாலா, மீன் மீன் மசாலா, முட்டை ஆம்லெட்லாம் எக்ஸ்ட்ரா சிக்ஸ்டி ருபீஸ் அன்லிமிட்டெடு.
என்ன வேலை? சீக்கிரம் வாண்ணா, காலைல ஏழு மணிக்கெல்லாம்.
நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் சாப்பிடலாம். வாங்க நம்ம அந்த கடையில் போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். இப்போ வந்து இந்த மாஸ்டர் வந்துட்டு பரோட்டா ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு லேயரும் தனித்தனியாக வந்துகிட்டே இருக்குது. ஆம்லேட்க்கு வந்துட்டு ரெண்டு பாக்ஸ் நிறைய அந்த ஹேண்டில் வச்ச கப்பில் எவ்வளோ மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அட் அ டைம் இங்கே வந்துட்டு இதில் வந்து டுவெண்ட்டி டூ மோர் தென் டுவெண்ட்டிக்கு உண்டான ஆம்லேட்ஸ் ரெடி பண்ணுறாங்க. ஒரே ஈவனாக தான் இது பண்ணி வச்சிடுறாங்க. வரப்போ வந்துட்டு எடுத்து எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக. ஸோ இது வந்து ஒரு நல்ல மெத்தடாக இருந்துச்சு. எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. பை டுவெல் டுவெல் தேர்ட்டிக்குள்ளார அவங்க ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வர கஸ்டமர்ஸ் ரொம்ப இதுவாக இருக்கும். நம்ம வந்து போனது வந்து டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நம்ம போனோம். டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போகிறப்பே வந்து மக்கள் க்ரௌட் எல்லாமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நிறைய க்ரௌட் வந்ததுன்னா அங்கே எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்குமென்னு தான் முன்னாடியே போய் நின்றுட்டோம். இந்த ஆம்லெட் பாருங்கள் எவ்வளோ லவ்லியாக பண்ணுறாருல்ல. ஸோ நல்லா பார்க்குறப்பே ஒரு டெம்டேஷன் வருது. வரவங்க எத்தனை பேருக்குமே வந்து முகம் சுளிப்பு இல்லாமல் வந்துட்டு இது பண்ணாங்க. இதுதான் ஜாய் ஆலுக்காஸ் பாருங்கள். இது நார்த் உஸ்மான் ரோடு. இது ஜாய் ஆலுக்காஸோடைய பேக் சைடு. நேராக போனீங்கன்னா சோமசுந்தரம் பார்க் வரும். அதுக்கு முனையில் இந்த ரைட் சைடில் இருக்கிற இந்த கார்னர் ஷாப் தான். ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்குது. சாப்பாடு, சாம்பார், ரசம், காரக்குழம்பு, சாரி மீன் குழம்பு, அப்பளம், ஊறுகாய். இது அறுபது ரூபாய். ஒரு பொரியல், கோஸ் பொரியல் இருந்துச்சு. முட்டை மசாலா தனியாக, ஆம்லெட் தனியாக, மீன் தனியாக இருக்குது. அன்லிமிட்டெட். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
இன்னும் ரெடி ஆகல சார்.
சாதம் ஃபஸ்ட் டைம் அவங்க வச்சுட்டு அப்பளம் வச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்களே வந்துட்டு தான் இது பண்ணிக்க வேண்டியது. அவங்களாம் எதுவுமே செய்யவே மாட்டாங்க.
ஏ அட்டை போட்டு கொடுத்துட்றா.
ஸோ மக்கள் எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்க. எந்த விதமான பேதங்கள் கிடையாது. அறுபது ரூபாய் கொடுத்துட்டோம்னா நமக்கு தேவையான அளவு எவ்வளோ சாப்பாடோ அவ்வளோ சாப்பாடு சாப்பிடலாம். இங்கே பாருங்க, கோஸ் பொரியல் கூட்டுன்னு சொல்லலாம். ஒரு கூட்டு, ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு மீன் குழம்பு, ஒரு அப்பளம், ஊறுகாய். இது தவிர உங்களுக்கு வந்துட்டு ஒரு முட்டை மசாலா இருக்குது, ஆம்லெட் இருக்குது, ஃபிஷ் ஃப்ரை இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அது பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. சாப்பிட்டுட்டு பிறகு தான் நான் இங்கே வந்துட்டு இங்கே ஃபுட் ரிவ்யூவை நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சு ஷூட் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன்.
வெங்காயம் இருக்காடா? ஆ,
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாவும் இருக்குது, நேர்த்தியாகவும் இருக்குது.
சைடிஸ் கொஞ்சம் முட்டை சேர்த்து போடலாம்ல. என்னடா மூளை வேலை செய்யுது என்னன்னு ஒன்றும் புரியலையே.
மக்கள் எல்லாருமே வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் அவங்களுக்குள்ளார ஒரு சாப்பிட்றப்போ வந்து பார்க்கணுன்னா ஒரு ஃபீலிங் வந்துட்டு சந்தோஷமான ஃபீலிங்ஸ் இருக்குது.
சாப்பாடு எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? ஓகே. தம்பி நீங்க என்ன வாங்குவீங்க?
ஒரு சில நாட்களில் வந்துட்டு வேறு வேறு ஐட்டம்ஸ் எல்லாம் கூட நான்வெஜ் போடுவாங்க.
ஆ, அங்கே உங்களுக்கு பிடிக்கும், இங்கே வாங்க.
பட் இன்னைக்கு வந்து போடலை. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்றதை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க.
Thank you.
ஸோ இந்த முட்டை மசாலா பாருங்கள், கலர்ஃபுல்லாக வண்டர்ஃபுல்லாக இருக்குது. கிரேவி வந்து அந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது பாருங்கள். வஞ்சனையே இல்லாமல் ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டாங்க, ஒரு முட்டையும் அந்த கிரேவியும். ஸோ ஆம்லெட் தனியாக இருக்குது. பார்சல் கூட டேக்அவே கூட நிறைய இங்கே. ஸோ விடவே மாட்டேங்கிறாங்க அந்த மாஸ்டரு. அவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க, மக்கள் வந்துன்னே இருக்கிறாங்க. போட்டு போட்டு கொடுத்துட்டே இருக்கிறாரு பாருங்க. ஒரு பொரியல், சாதம், பொரியல், அப்பளம் வச்சு கொடுத்துருவாரு. சாம்பார், ரசம், மீன் குழம்பு, என்ன வேணாலும் அவங்க எப்படி வேணாலும் இது பண்ணிக்கலாம்.
ரெண்டு
யாருக்குமே வந்து அப்ஜெக்ஷன்ஸ்ன்றதே கிடையாது.
இது நம்ம எதிர தான் வண்டி போச்சு. இது
திரும்ப சாப்பாடு பத்தலைன்னா சாப்பாடு நீங்கள் வாங்கிக்கலாம். சாப்பாடு எவ்வளோ வேணாலும் கேட்டாலும் கொடுப்பாங்க. This is unlimited, sixty rupees தான் சாப்பாடு, சிக்ஸ்டி ருபீஸ் தான். நிறைய க்ரௌட் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சைடில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா from one o'clock to two two தேர்ட்டிக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜெக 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 ஜெகன் ஜோதியாக இருக்கும்.
ஊறுகாய் தனியாக எடுத்துக்கலாமா? சைவம். ம்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த காஸ்ட்லியான ஒரு ஏரியா. பட் வந்து ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட் ஃபுட்டு இருந்தாலும் அவங்களுக்கு எங்கே வந்து விரும்புகிறாங்களோ அங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ அதனால வந்துட்டு இந்த இடத்துல நிறைய வந்திருக்கேன் பாருங்கள். முட்டை கிரேவி இங்க பாருங்க, க காய்கறி தேவை இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஃபுல்லாக பாக்ஸை நல்லா ரவுண்ட் பண்ணிட்டு பண்ணிட்டு எடுத்து வச்சுன்னு சாப்பிட்றாரு பாரு. பேதமே இல்லாமல் எதுவுமே கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியாக நம்மளோட வீடு மாதிரி எடுத்து எடுத்து சாப்பிடலாம். ஸோ இதுக்காக வந்து தான் வந்து இது பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு நிறைய யங்ஸ்டர்ஸும் ஆட்டோ டிரைவர்ஸு, பக்கத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே வந்துட்டு வராங்க. பட் வந்து வெரைட்டிஸ் கேட்குறாங்க. சப்பாத்தி கேட்குறாங்க, பரோட்டா கேட்குறாங்க, முட்டை கிரேவி கேட்குறாங்க, சாதம் கேட்குறாங்க. மாற்றி மாற்றி இது சாப்பிட்டு போகிறாங்க. சம் ஆஃப் தெம் பார்சல் கூட வாங்கிட்டு போகிறாங்க. பார்சல் கூட ஹெவி பார்சல், நாலு அஞ்சு அந்த மாதிரி பார்சல்ஸ் வந்துட்டு இருக்கு. பாருங்கள், மக்கள் ஓயவே இல்லை. அந்த மாஸ்டர் போட்டுகிட்டே இருக்கிறாரு பாருங்கள். ஸோ that இங்கே வந்து டேஸ்டியான ஃபுட்டு இந்த இடத்துல கிடைக்குது. ஸோ அது வந்து அறுபது ரூபான்றது கம்மி தான். ஆனால் அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. இந்த ஒரு சாம்பார், ஒரு ரசம், ஒரு மீன் குழம்பு, ஒரு பொரியல், இது மாதிரி அன்லிமிட்டெட். தேவைன்னாக்கா இந்த முட்டை மசாலா வாங்கிக்கலாம், ஆம்லெட் வாங்கிக்கலாம், மீன் வாங்கிக்கலாம். ஹையஸ்ட் நீங்கள் போனீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா hundred and twenty rupees தான், இன்க்ளூடிங் ஆம்லெட்டு, மா முட்டை மசாலா, மீன் எல்லாமே சேர்த்து பிறகு. இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது மீன் கூட. மீன் வந்து பெரிய சைஸ் மீன் தான். கோலா மீன் வாங்கி வச்சுருக்கிறாங்க. மோர் கூட இருக்குது. சாரி சொல்ல உங்களுக்கு கூட மறந்துட்டேன். மோர் இருக்குது, ஊறுகாய் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல டேஸ்டியான கம்மி விலையை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம சாப்பிட்றதுக்கு உகந்த இடம் டி நகர் ஜாய் ஆலுக்காஸ் பக்கத்தில் இருக்கிற இந்த ரவி அண்ணா அன்லிமிட்டெட் ஃபுட்டு. நீங்கள் யார் வேணாலும் வரலாம். டுவெல் தேர்ட்டிலேருந்து சாப்பாடு ரெடி ஆகிருக்கும். அதுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம்ஸ் இருக்கும். டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. தேவையான அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். This is unlimited food, sixty rupees. So இங்கே பார்த்துட்டே இருங்க. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வராங்க. இந்த பரோட்டா தனியாக அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க, ஆம்லெட் தனியாக அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க, முட்டை இப்போ தான் போ மீன் இப்போ தான் பொரித்து எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம வீடியோ வந்து ஷூட் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டீன்கெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். இந்த மாதிரி மக்கள் க்ரௌட் வந்துட்டே இருக்கிறதுனால one thirty one forty five ஆயிடுச்சுன்னா அங்கே நிற்க முடியாது. க்ரௌட் நிறைய இருக்கும் அந்த ரோடில். ஸோ அதனாலேயே ஏர்லியராக போயிட்டு நம்ம வந்து நமக்கு தேவையானது டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு பிறகு என்னெல்லாம் ஐட்டம் வச்சுருக்காங்க பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாட்டு தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி வீடியோ எடுத்து வந்து டாப் இடத்துல டி நகரில் எனக்கு பிடிச்ச இடம், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் மக்கள் எல்லாருமே இங்கே போய் சாப்பிடலாம். No doubt about budget friendly தான். அன்லிமிட்டெட் மீல்ஸு, பட் முட்டை கிரேவி, ஆம்லெட், மீன் வந்து செப்ரேட்டாக நீங்கள் வாங்கணும். ஸோ இதுதான் இங்கே இருக்கிற ரிக்வெஸ்ட்டு. மீதியெல்லாம் வந்து தேவையான அளவு சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களை வந்து எதுவும் கொடுக்க சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கே நீங்களே வந்துட்டு சாம்பார், ரசம், மோர் எது இருந்தாலும் கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை நீங்களே எடுத்தும் சாப்பிட்டுக்கலாம். அதில் வந்து எந்த விதமான இதுவுமே கிடையாது. யாரோட முகத்துலையும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ரியாக்ஷன்ஸ் இருக்காது. பட் சாப்பிட்றப்ப வந்து அவங்க என்ஜாய் பண்ணி தான் சாப்பிட்றாங்க. தேவையான அளவு அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா சாப்பாடு கேட்டால் கூட எக்ஸ்ட்ரா சாப்பாடு அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க.
என்ன ஏதுன்றதெல்லாம் கேட்குறதே கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்துட்டு எக்ஸ்ட்ராவும் கேட்டு சாப்பிட்றாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் வந்து பார்த்தேன். சாம்பாரும் மீன் குழம்பும் அ again and again and and again சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த பாருங்க ஆம்லெட் பாருங்க. தேவை இருக்கிற பட்சத்தில் யாருக்கு இருந்தாலும் வஞ்சனை இல்லாமல் கொடுக்குறாங்க அந்த அறுபது ரூபாய் காசுக்கு. அதுதான் வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு. நான் நிறைய நோட்டீஸ் பண்ணேன். சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு திரும்பவும் சாதம் வாங்கிட்டு அங்கே குழம்பும் வேறு ரசம் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போனாங்க. தேவைன்ற பட்சத்தில் முட்டை மசாலாவும் வாங்கிக்கிறாங்க. இது பாருங்க சாப்பாட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. சாப்பாடு கொடுக்குறாரு பாருங்க. ஸோ இது மாதிரி சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு நீங்கள் கேட்டீங்கன்னா சாப்பாடும் கொடுப்பாங்க. ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்குது. மீன் நான் இருக்கிற வரைக்கும் யாருமே வாங்கலை. முட்டை மசாலா தான் நிறைய பேர் வாங்கினாங்க. அந்த அளவுக்கு கிரேவி வந்து ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாகவும் இருந்தது. இந்த மீன் கூட வந்து பாருங்க இப்படிதான். இப்போ க்ரௌட்ஸ் எல்லாமே இருக்கும். ஏன்னா நின்றுட்டு தான் சாப்பிடணும், உக்காரதுக்கெல்லாம் இடம்லாம் கிடையாது. யங்ஸ்டர்ஸு, வேலைக்கு போகிறவங்க, ஆட்டோ ரிக்ஷாவில் இருக்கிறவங்க, வெளில நல்ல இதில் இருக்கிறவங்க கூட சாப்பிட்றாங்க. இவங்க தான் அவங்க தான்லாம் கிடையாது. எல்லாருக்கும் இந்த டேஸ்டியான ஃபுட் யார் யாருக்கெல்லாம் இந்த இடத்துல சாப்பிட்டு பிடிச்சிருக்கோ, ரெகுலர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்க.